நீயும் அக்ஷய் நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
அவன் உங்க ரெண்டு பேரை பத்தி என்கிட்ட சொன்னதே இல்லையே.
பசங்க யார் தாண்டி பாஸ்ட்டை பத்தி தான் லவ்வர் கிட்ட சொல்லியிருக்காங்க? அப்படியே அவங்க முழுசா சொன்னாலும் நம்ம தான் அவங்க என்ன அர்த்தத்துல சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதே இல்லை.
நான்லாம் அப்படி கிடையாது, நீ மூடு.
அதான் தெரியுமே, காலையில் நான் அக்ஷயனை கட்டி பிடிக்கும் போதே தெரிஞ்சது.
என்னதான் நீ ஃப்ரெண்டா இருந்தாலும் அவன் ஆளு, அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். அதான் லவ்.
அதான் லவ்னு அப்படியே முழுசா சொல்ல மாட்டேன், பட் அதுவும் லவ் தான்.
சரி, நீ உங்களை பத்தி சொல்லு.
அதை ஏன்டா கேட்குற? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே காலேஜ், ஒரே கிளாஸு, ஒரே பஸ்ஸு, ஒரே ஏரியா, ஒரே அப்பார்ட்மெண்ட்டுன்னு ஒன்றாவே தான்டா இருந்தோம்.
அப்போ நான் எங்கடா இருந்தேன்? எனக்கு தெரியாம எப்படி?
நீங்கள் காலி பண்ணிட்டு போனதுனால தான்டா அவங்களே வந்தாங்க.
அப்போ போற இடத்துலலாம் இதே வேலையாக தான் இருந்திருக்க. ம்.
உன்கிட்ட சொன்ன பாரு, போடா.
உண்மையை சொன்னா கோவம் வந்துருமே. சரி, மேலே சொல்லு.
காலேஜில் எங்களை எல்லாரும் லவ்வர்ஸ்ன்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க.
ஏன்?
எப்பவும் ஒன்றாவே தான் இருப்போம். தோ இந்த பில்லவும் பெட்டு மாதிரி.
ஓ, அவ்வளோ க்ளோஸா?
இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்க்கணும்னா ஹேண்டில் கீழ இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காம Lights on YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.